இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை. என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
வெளியே போயிட்டாரா?
அண்ணா
என்னப்பா?
ரெண்டு புரோட்டா மட்டும்.
என்ன கேட்ட?
நீ செங்காலா
இங்கே லாரி செட்டில்.
உனக்கு சம்பளம் எவ்வளவு நாளைக்கு?
ரெண்டு புரோட்டா தானே கேட்குறேன்.
நல்லா கேக்குறாங்கயா டீட்டியலு.
நல்லா இருக்கா? வேற வேலை பார்க்கலாம்ல.
ஒரு பேங்க் ஒன்று கட்டி விடுங்க, நடத்துறோம்.
காசு இல்லைண்ணா.
காசு இல்லையா? சரி இரு, நான் பார்சல் வாங்குறேன், வாங்கிட்டு நான் பார்ப்பேன். பார்சல் ஆ மூணு போட்டா மட்டும் போதுமா?
ஆ போதுண்ணா.
என்ன மனுஷன்
போதுமா? தம்பி ஒரு மூணு போட்டா ஒன்று.
அவர் யார் உங்களுக்கு தெரிஞ்சாரா? அம்மா ரெண்டாயிரம் தெரிஞ்சவர். அவர் இப்படி தான் வந்து வந்து டெய்லி கேட்பார், வாங்கி கொடுப்பீங்களா?
பழகிட்டா சரி.
ஏற்கனவே நிறையா பாக்கி இருக்குண்ணே. நானே காலையில நின்றுக்கு இருக்காப்புல.
அட பாவி, உன் முகரைய முடிச்சா கூட பாக்கலையேடா.
நான் பழைய பாக்கிலாம் கொடுத்துட்டேனே, ஒரு ரெண்டு புரோட்டா மட்டும் வாங்கி கொடுங்க.
நல்லா வேலை பார்க்குறாப்புல, லோடு மேன் வேலை பார்க்குறாப்புல.
நானே அதே பஸ்ஸில் இருக்க முடியாது. அவர் அருமை எனக்கும் தெரியும். சரி விடுங்க.
என்னண்ணே?
பாவம் தம்பி பசியில் தான் கேட்குறாப்புல. நானும் அந்த அருமையில் பசியில் தான் கேட்குறாப்புல. மூணு பரோட்டா மட்டும் போதுமா, இல்லை ஒரு இது சொல்லவா? ஆம்லேட் சொல்லவா?
3 புரோட்டா மட்டும் போதுண்ணா.
வேணா ஒரு இது ஒன்று எடுத்துக்க சொல்லிட்டேன்.
நான் போட்டுறேன்.
ஆம்லேட்டு சொல்லிட்டேன்ப்பா, சேர்த்து ஆ சொல்லிட்டேன்.
சரி சரி
இந்த காலத்துல இப்படி ஒரு ஜென்டில்மேனா பார்சல்லாம்
ஒரு அப்ராணி அடிச்சு வர.
கட்டிட்டேன். புரோட்டா எவ்வளோண்ணே ஆச்சு?
45.
45. ஒரு ஆம்லேட்டு
ஒரு 50 ரூபா செலவு கொடுத்தீங்கண்ணா.
என்ன திமிரு இருக்கணும் உனக்கு.
இதுவே
நான் தேவையானே உனக்கு தேவையா?
என்னால முடியலடா.
கோச்சிக்கிறாரு.
சரி
அடுத்து இந்த பக்கம் வந்தேன்னா கூட உன்னை பார்க்குறேன்ப்பா.
ஆ சரிண்ணே.
அடுத்து வந்தேன்னா கூட பார்க்குறேன். இருந்த தப்பாக இருந்துச்சுக்கா, இப்போதைக்கு என்கிட்ட காசு கம்மியாக இருந்துச்சு.
சரிண்ணே, பரவாயில்லண்ணே, வாங்கி கொடுத்துட்டு போதும் போதுங்கண்ணா.
ஒன்றும் கோச்சிக்காது. சரி பாப்பா. ஆ ஓகே.
அண்ணே அண்ணே ஒரு சார் ஒரு சார்.
என்னதுப்பா?
புரோட்டா ஏன் அவங்க வாங்கி கொடுக்க வேண்டாம்னு சொல்லி ஏன் வாங்கி கொடுத்தீங்க?
நீ ரொம்ப ஓவரா சாப்பிட்டுருக்க, வீட்டுக்கு போ.
பசிந்தாப்பா நீ கேட்ட, அதனால வாங்கி கொடுத்தேன்.
பசின்னு யார் கேட்டாலும் வாங்கி கொடுத்துருவீங்களா?
பசின்னு
நீங்கள் சாப்பிட்டீங்களா முத?
நான் சின்ன சாப்பிட்றேன். நான் போய் இந்த கம்பெனியில் வேலை பார்த்துட்டேன். ரெண்டு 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 மணிக்கு தான் போய்.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோ?
எனக்கா? எனக்கு ஒரு நாளைக்கு 300 ரூவா ஃபேமிலி வந்து.
எப்படி இப்போ இவ்வளோ நல்லவராக இருக்கீங்களே, ஏன் இப்படி இருக்கீங்க? எப்படி பசின்னு கேட்டால் வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்போ இங்கேருந்து இன்னொரு கடைக்கு போகிறீங்க, டீ சாப்பிட போகிறீங்க, அங்கே யாராவது டீ கேட்டால் வாங்கி கொடுத்துருவீங்களா?
ஆ
இந்த மாதிரி வேறு யாராவது கேட்டால் பாருங்கள், ஆளை பாருங்கள். உங்க நல்ல பழக்கம் தான் பசியும் கேட்குறது வாங்கி கொடுக்குறது ரொம்ப நல்ல பழக்கம் தான்.
நல்லப்பா.
ஸோ பசின்னு சொல்லி வாங்கி கொடுத்துட்டீங்க, ரொம்ப நன்றி. உங்களை மாதிரி ஒரு நல்ல மனுஷனை நான் பார்த்ததே இல்லை. Thank you so much.
சரி சரிப்பா.
இத்தனை பேர் இவனுக்கு வாங்கி கொடுக்காதன்னு சொல்லியும் கடையில் உள்ள வேலை பார்க்குறவங்க, கல்லில் நிற்கிறவங்க எல்லாருமே சொன்னாங்க வாங்கி கொடுக்க. அப்புறம் ஏன் எனக்கு வாங்கி கொடுத்தீங்க?
நீ பசின்னு ஒரு மைண்டு கேட்டு தெரியுமா, அந்த மாதிரி நானும் இருந்தேன்.
நீ தன்னை மாதிரி இன்னொரு ஆள் கஷ்டப்படக்கூடாது அப்படின்ற ஒரு மைண்டில் வந்து அண்ணன் வந்து இவ்வளவும் பண்ணிகிட்டு இருக்காப்புல.
கண்டிப்பாக.
சரி சூப்பர்ண்ணா, ரொம்ப நன்றி. இப்போ நான் பசின்னு கேட்டேன், நீங்கள் எனக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துட்டீங்க. இப்போ நான் உங்களுக்கு நீ வாங்கி கொடுத்தனா உங்களுக்கு நான் ஒரு கிஃப்ட் கொடுத்தா நீங்கள் வாங்கிப்பீங்களா?
அதே
அடுத்து அடி கிடுகிடு கேமரா பார்த்து இவ்வளோ நல்லா பேசினா கேமரா பார்த்துட்டு கிடுகிடு நடுங்குது.
யோசிக்கணுமியா.
சரி ஒன்றும் இல்லைண்ணே, உங்களோட மனிதாபிமானத்தை பாராட்டி ஸ்ரீ கிருஷ்ணா நகை மாளிகை இருக்காங்களே, அவங்க வந்து உங்களுக்கு ஒரு பரிசு தராங்க.
ஆ ஆமாம். பரிசு
இது உங்களுக்கு உண்டானது.
எனக்கு நான்.
ஆமாம், ஓப்பன் பண்ணுங்க. ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அண்ணனோட மனிதாபிமானத்தை பாராட்டி ஸ்ரீ கிருஷ்ணா நகை மாளிகை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அண்ணனுக்கு வந்து ஒரு கோல்டு காயின் வந்து இலவசமாக கொடுத்துருக்காங்க. நீங்களும் அந்த மாதிரி கோல்டு காயின் வின் பண்ணணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த QR code இருக்கும். அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. அவங்க கேட்குற கொஸ்டினுக்கு கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. அண்ட் கீழே உள்ள நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. அவங்க கேட்குற கொஸ்டின் கரெக்டாக ஆன்சர் பண்ணுங்க. நீங்களும் கோல்டு காயின் வின் பண்ணிட்டு போகலாம்.